இந்தியன் மகாகனி, காயா மகாகனி, இதுக்கு இடைவெளி ரொம்ப முக்கியம். நிறைய பேர் வந்து என்ன பண்ணிடுறீங்கன்னா 6 அடிக்கு ஒரு மகாகனி போட்டுறீங்க, இல்லைன்னா 8 அடிக்கு ஒரு மகாகனி போட்டுறீங்க. இப்படி போடுறதுனால உங்களுக்கு வருஷங்கள் தான் லேட் ஆகும். இப்போ 15 வருஷத்துல வெட்டுறீங்கன்னா 30 வருஷம் ஆயிடும். அந்த இடைவெளியை குறுக்கு வந்து கம்மியாக போடுறப்ப நீங்கள் 12க்கு 12 மினிமம் வந்து ஒரு மரத்துக்கும் இன்னொரு மரத்துக்கும் காயா மகாகனியாக இருந்தாலும் சரி அல்லது இந்தியன் மகாகனியாக இருந்தாலும் சரி 12க்கு 12 அடி. மரம் குறையுதேன்னு பார்க்காதீங்க. மரம் 6க்கு 6 வச்சா நிறைய மரம் பிடிக்குதே, 12க்கு 12 வச்சா கம்மியான மரம் தானே பிடிக்குது அப்படின்னு பார்க்காதீங்க. கம்மியான மரம் பிடிச்சாலும் நீங்கள் 12க்கு 12 வைக்கிறப்ப நல்ல இடைவெளி அதிகமாக இருக்கிறப்ப ஃப்ரீயான காற்றோட்டம் இருக்கும். காற்றோட்டம் இருக்கிறப்ப நமக்கு தண்டு நல்லா பெருக்கும், அந்த உருட்டு நல்லா வரும். ரெண்டாவது, நல்ல இடைவெளி இருக்கிறப்ப சூரிய வெளிச்சம் எல்லா மரத்துக்கும் தடை இல்லாமல் கிடைச்சிடும். தடை இல்லாமல் கிடைக்கிறப்ப என்ன ஆகும், அதிக சூரிய வெளிச்சம் உங்களுக்கு தெரியும், சூரிய போட்டோசிந்தசிஸ், அதாவது சூரிய வெளிச்சத்து மூலயமா தான் குளுக்கோஸை எடுத்து தண்டுக்கு அனுப்பும். தண்டுக்கு அனுப்புறதுனால வந்து நமக்கு மரம் வந்து நல்லா கிர்த்து வரும். ஸோ இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். இடைவெளி அதிகமாக இருக்கிற பட்சத்தில் காற்றோட்டம் ஃப்ரீயாக இருக்கும், சூரிய வெளிச்சம் நமக்கு தடை இல்லாமல் கிடைக்கிறதுனால மரத்தோட சைஸ் நல்லா இருக்கும். சரிங்களா? மரத்தோட எண்ணிக்கையை பார்த்து நீங்கள் 6க்கு 6 நட்டிங்கன்னா என்ன பண்ணும், ஒரு மரம் கொஞ்சம் நல்லா குரோத் இருக்கும், ஒரு மரம் கொஞ்சம் டல்லாக இருக்கும். அப்போ இந்த ஒரு மரம் நல்லா வளர்ந்து போறப்ப என்ன பண்ணும், அதை டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிடும். அப்போ காற்றோட்டம் இடைஞ்சலா இருக்கும், ஃப்ரீயா இருக்காது, சரியான காற்றோட்டம் மரத்துக்கு கிடைக்காது. அப்போ என்ன பண்ணும், 15 நீங்க வருஷத்துல ஒரு வெட்டணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அது 30 வருஷம் 40 வருஷம் கொண்டுட்டு போய் விட்டுரும். அந்த கால டூரேஷனை நம்ம குறைக்கணும்னா நீங்க 12க்கு 12 இடைவெளிங்கிறது தான் சரியான இடைவெளியா இருக்கும். அந்த இடைவெளியில் நடவு பண்றப்ப மரங்கள் குறைஞ்சாலும் அதோட அதை ஈக்குவல் பண்ற அளவுக்கு ஈல்டு இந்த கேப்ல நடுறப்ப நமக்கு கிடைச்சிரும். ஸோ நீங்க அதையும் கெடுத்து இதையும் கெடுக்காம 12க்கு 12 நட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல இடைவெளி இருந்துச்சுன்னா நல்ல குரோத் இருக்கும், நல்ல ஈல்டு இருக்கும். அதனால வந்து 6க்கு 6 கூடு சொன்னாங்களே அப்படின்லாம் நீங்க தயவுசெய்து நடாதீங்க. நல்ல கேப் கொடுத்து நடுங்க, மரங்களோட வளர்ச்சி நல்லா இருக்கும்.